ஏஜென்சி ஆட்கள் போட்டிங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏஜென்சி ஆட்கள்கிட்ட தான் ஒழுக்கத்தையும் நேர்மையும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறது யாருன்னு கேட்டால் ஏஜென்சி ஆட்களை சொல்லலாம் இல்லையா? ஏன் கேட்டால் உண்மைக்கு ஒரு கஷ்டம்னா டக்குன்னு நடவடிக்கை எடுக்கிறானுங்க தானே ஏஜென்சி ஆட்கள் இல்லையா? அவனுங்கள்ட்ட தான் படிச்சுக்கலாம். ஏன் கேட்டால் அப்படி காப்பாற்றுவானுங்க சொன்ன வார்த்தையை ஒன்று ஒவ்வொரு வார்த்தையும். கஷ்டமாக இருந்தாலும் அடுத்த நிமிஷம் பாருங்கள் வந்து எப்படி நிற்கிறானுங்க, எத்தனை நிமிஷம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படி விசாரிக்கிறானுங்க. என்னத்துக்கு சொல்கிறது இல்லையா? அவனுங்கள மாதிரி நாயே யாரும் கிடையாது. சாரி, நாயின்னு சொல்லக்கூடாது, நாய் சரி நன்றியோடு இருக்கும் ஒரு நேரம் சோறை வச்சா. ஆனால் அந்த ஏஜென்சி ஆட்கள் பணிப்பெண்களோட உழைப்பில் திங்கிறானுங்க, குடிக்கிறானுங்க, ஃபன் எடுக்கிறானுங்க, ஏசியில் உட்காந்து வேலை செய்கிறானுங்க. அவனுங்களுக்கு சம்பளம் கிடைக்கிது, நிம்மதியாக போயிட்டு படுக்கிறானுங்க. ஆனால் எங்களோட உழைப்பில் தின்னுக்கிட்டு அவனுங்களுக்கு ஒரு நன்றி இல்லை. பணிப்பெண்கள் உழைப்பில் தானே நாங்கள் திங்கிறோம், அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நாங்கள் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி அவனுங்க யோசிக்க மாட்டானுங்க. ஏன்டா அவனுங்களுக்கு தேவை சல்லி. எத்தனை பொம்பளை கிடைச்சாலும் விற்றுருவானுங்க. அதே வாக்கில் அவனுங்க வீட்டில் இருக்க பொம்பளையை விற்க மாட்டானுங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வீட்டில் இருக்கவங்க பொம்பளைங்க, அடுத்தவங்க பொம்பளைங்க இல்லை. நாங்கள்லாம் காசு சல்லி சல்லி. ஏன் கேட்டால் எங்களை அனுப்புனா தானே அவனுங்களுக்கு சல்லி கிடைக்கிது. அதனால தயவுசெய்து யாரும் ஏமாந்து மட்டும் போகாதீங்க ஏஜென்சி ஆட்கள். அப்படி பட்டர் பூசுவானுங்க அவனுங்க தான் நேர்மையாக நடக்கிறானுங்க. அவனுங்கள மாதிரி யாரும் கிடையாது. அவனுங்கள தான் நம்பி நாங்களும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பணிப்பெண்களும் வாரோம் அவனுங்கள நம்பி தான். உண்மைக்குமே அவனுங்கள தான் நம்பி வாரோம். என்கிட்ட எந்த நடவடிக்கை எடுப்பானுங்கன்ட்டு அவனுங்கள நம்புறதுக்கு சும்மா இருக்கலாம். உண்மைக்கும் நன்றி கெட்டவனுங்க அவனுங்களாம் மனுஷனுங்களா ஏஜென்சி ஆட்கள்? உண்மைக்குமே அவனுங்கெல்லாம் இந்த என்னத்துக்கு தான் ஒழுக்கம் இல்லாட்டி என்னத்துக்கு தான் அந்த ஏஜென்சி இந்த தொழிலை செய்கிறானுங்களோ தெரியலை. இதுக்கெல்லாம் நேர்மையாக இருக்கணும். ஏஜென்சி தொழில் செய்கிறவனுங்க நேர்மையாக இருக்கணும். ஏஜென்சி தொழில் செய்கிறோமே, ஒவ்வொரு பணிப்பெண்களையும் அனுப்பி தானே அவனுங்களோட உழைப்பில் தானே நாங்கள் சாப்பிட்றோம். அவங்க அவங்க கஷ்டப்பட்டு அவங்க எங்களை ஏசுனாங்கன்னா அந்த பாவம் எங்களோட பிள்ளைகளுக்கு தானே சேரும் அப்படின்னு ஒவ்வொரு ஏஜென்சியும் நினைக்க மாட்டானுங்க. அவனுங்களுக்கு தேவை சல்லி. தயவுசெய்து யாரும் ஏமாந்து போகாதீங்க. அஞ்சு பேர்னு சொன்னாங்க, எனக்கு எக்ரிமெண்ட்டில் இருந்துச்சு அஞ்சு பேருன்ட்டு. பார்த்தா அந்த வீட்டுக்கு வந்தால் பதினோரு பேர் இருக்காங்க. அதை நான் ஏஜென்சிக்கு தெரியப்படுத்தினா, சரி சரி பொறுத்து போங்க பொறுத்து போங்க அப்படித்தான் கணக்கு எடுக்காதீங்க, நல்லா பார்ப்பாங்க, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பாங்க. நான் சொல்லியிருக்கேன் ரூமெல்லாம் கட்டித்தர சொல்லி. ஏஜென்சி சொன்ன கைக்கு இங்கே இருக்கவங்க எனக்கு ரூமெல்லாம் கட்டி கொடுத்துருவானுங்க. எப்படி படம் ஓட்டுறானுங்க அவனுங்க. யாரையும் நம்பி போகாதீங்க. அப்படி போய் பழுவானுங்க அவனுங்க சொன்ன கைக்கு. நாங்களும் நினச்சிடுவோம் அவன் பேசியிருப்பானோ ஏஜென்சி உண்மைக்குமே, இவன் எங்களுக்காக இங்கே வந்த கைக்கு எங்களுக்காக தனி ரூம் கட்டி கொடுத்துருவானுங்களா எவனாச்சும்? யாரும் கட்டி கொடுக்க மாட்டாங்க. யாரும் ஏமாந்து போகாதீங்க.